ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல இன்னும் 2 நாட்களில் சூப்பர் சிங்கர் லெவல் நிகழ்ச்சியோட ஃபினாலே நடைபெற உள்ள நிலையில தற்போதைய நிலவரப்படி, அதாவது ஜனவரி 30 இன்னைக்கான இரவு நேர ஓட்டு முடிவுபடி ஃபினாலே போன 7 போட்டியாளர்களும் எவ்வளவு ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யாரும் அசைக்க முடியாத இடத்துல திசாதனா வந்து இருக்கிறாங்க. ஸோ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த சரண் இவங்களோட ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா சற்று குறைஞ்சிருக்கு. ஸோ 7 போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் டைட்டில் வின்னராக யார் வர வாய்ப்பு இருக்கு, ஸோ யார் வர வேண்டும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கடைசி இடமான 7வது இடத்துல அஃப்ரகாம் இருக்கிறாங்க. இவங்க 1,05,480 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆறாவது இடத்துல தர்சனா இருக்கிறாங்க. இவங்க 1,10,840 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அஃப்ரகாம் மற்றும் தர்சனா இந்த 2 பேருக்கும் கடுமையான போட்டி வந்து இருக்குது. இதனை தொடர்ந்து ஐந்தாவது இடத்துல தவசீல் இருக்கிறாங்க. இவங்க 1,58,390 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனை தொடர்ந்து நான்காவது இடத்துல மீனாட்சி இருக்கிறாங்க. இவங்க 1,80,900 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மூன்றாவது இடத்துல நிக்கில் இருக்கிறாங்க. இவங்க 2,40,660 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இரண்டாவது இடத்துல சரண்ராஜா இருக்கிறாங்க. இவங்க 4,88,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்தில் தொடர்ந்து திசாதனா இருக்கிறாங்க. இவங்க 5,55,790 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இந்த ஒரு ஓட்டிங் ஆர்டரை வச்சு பார்க்கும்போது ஸோ முதல் 3 இடத்தை யாரு பிடிப்பாங்க அப்படின்றது உறுதியாக வந்து தெரியுது. இருந்தாலும் கடைசி நேரத்தில் எதுவும் நடக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. உங்களுடைய ஆதரவு யாருக்கு, நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.